திருச்சி மத்திய சிறையில் உள்ள கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் அவர்களை சந்திக்க 29 ஜூலை 2024 திங்கட்கிழமை காலை 11 மணிக்கு அஇஅதிமுக அமைப்புச் செயலாளர் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி. தங்கமணி, அஇஅதிமுக அமைப்புச் செயலாளர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் MP, Trichy வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் மு. பரஞ்சோதி, திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. குமார், திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஜே. சீனிவாசன், அஇஅதிமுக அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ். வளர்மதி, கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற தலைமை கொறடா மனோகரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். ரத்தினவேல், சிறுபான்மை அணி மாவட்ட செயலாளர் புல்லட் ஜான், சிறுபான்மை அணி மாவட்ட இணை செயலாளர் ஆர்.ஏ. ஷாஜகான், மகளிர் அணி இணை செயலாளர் கீதா ராமநாதன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஸ்ரீரங்கம் சம்பத் என்கின்ற நரசிம்மன், ஊடகவியாளர் சங்கரராமன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக உடன் சென்றனர். அஇஅதிமுக தலைவர்களின் வருகையால் மத்திய சிறை அமைந்துள்ள புதுக்கோட்டை சாலை மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
லோகோ உள்ள விடுறது விஷயம் இல்லை, கேமரால ரெக்கார்ட் ஆகணும். லோகோ மட்டும் போயிட்டு வந்துருமா?
தமிழகத்திலே தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு துணியாமல் இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு எதிர்க்கட்சிகளை காவல்துறையை வைத்து பொய் வழக்குகளை போட்டு அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறது. அது நடக்காது. இன்றைக்கு முன்னாள் அமைச்சர் மீது பொய் வழக்கை போட்டு அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற நீதிமன்றத்திலே அதை உடைத்து நிரபராதி என்று நிரூபித்து விரைவிலே வெளியே வருவார்.
தமிழகத்தில் கொலைகள் நடந்திருக்கு, எல்லாமே முன்னோர்களால் நடந்த கொலைகள் சொல்லியிருக்கீங்க.
அதான் சந்தி சிரிக்குது, அப்புறம் என்ன அதை பற்றி கேட்டுக்கிறீங்க?
இல்லை, அவங்க கூட்டணி கட்சியிலேயே உள்ளவரோட கொலை வந்து நீண்ட காலமாக என்ன கண்டுபிடிக்காம இருக்காங்க. தொடர்ந்து வந்து கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
அந்த கூட்டணி கட்சிக்கு தலைவரை போய் கேளுங்க.
என்ன வாங்கண்ணே.
எனக்கு தெரிஞ்சு 4 பேர்ல இன்னும் மாறிடுவான்.